Hardik பாண்டியாவுக்கு எதிர்ப்பு சுனாமி மாதிரி கிளம்பியிருக்கு என்றே சொல்லாங்க. MISRH match complete ஆன பிறகு போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் நம்ம ஹர்திக் பாண்டியா பேச வரும்போது அவரை பேச விடலை ரசிகர்கள். மேலும் வாட்டர் பாட்டில் செருப்பை வச்சு எரிஞ்சிருக்காங்க, செப்பலை வச்சு. இந்த நிலையில் இது குறித்து வந்துட்டு சூரியகுமார் யாதவ் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் ஹர்திக் பாண்டியா குறித்து பேசியிருக்காரு. நீ செஞ்ச துரோகம் உன்னை சும்மா விடாது கண்ணான்னு நம்ம சூரியகுமார் யாதவ் ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்காருங்க. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் பயணிக்கிறவரை மும்பை டீமோட தோல்வியை வந்துட்டு நிறுத்த முடியாது என்றும் வெளிப்படையாக, அதாவது நெத்தி போட்டில் அடித்த மாதிரி பேசியிருக்காரு என்றே சொல்லலாம் தில்னசா. மேலும் மக்களுக்கு ஒரு நல்ல மெசேஜ் பதிவு பண்ணியிருக்காருங்க. ஹர்திக் பாண்டியா பண்ணதும் அரசியல்வாதிகள் பண்ணுறதும் ஒன்று தான். பதவிக்காக பணத்துக்காக அதாவது எந்த ஸ்டேஜ் வேணாலும் இறங்குவாங்க. அதாவது இவரை கெடுத்ததே வந்துட்டு அரசியல்வாதிகள் தான். குஜராத் டீம் அவருக்கு ராஜா பதவி கொடுத்து பின்னாடி அவருக்கு மிகப்பெரிய வெல் சப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த டீமுக்கு துரோகம் பண்ணிட்டு வெறும் பணத்துக்காகவும் பதவிக்காகவும் மும்பை டீம் வந்து சேர்ந்தார். அண்ட் மும்பை ஓனரும் ஜிடி டீமுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகம் பண்ணியிருக்காங்க. இந்த துரோகம் தான் அவங்க இப்படி ஒரு தோல்வியை சந்திக்கிறாங்க. ஏன்னா 16 வருட ஐபிஎல் சீசனில் எல்லா ரெக்கார்டையுமே இந்த வருடம் சீசனில் நேற்று மேட்ச்சில் பிரேக் பண்ணியிருக்காங்க எஸ்ஆர்ஹெச். அப்போ எந்த அளவுக்கு அதாவது இவங்களோட துரோகம் வந்துட்டு வேலை செஞ்சிருக்கு, அந்த கடவுள் வந்துட்டு பிரதிபலிச்சிருக்காருன்னு பார்த்தீங்களா? அந்த பாயிண்ட்டை தாங்க வந்துட்டு சூரியகுமார் யாதவ் மென்ஷன் பண்ணியிருக்காரு. தோனி தான் என்னோட மாடல்னு சொல்கிறாரு. அதை சொல்கிறதுக்கு இவருக்கு எந்த ஒரு தகுதியுமே இல்லை என்று சூரியகுமார் யாதவ் பேசியிருக்காருங்க. தோனியோட தண்ணியை வாங்கி குடித்தாலும் உனக்கெல்லாம் அந்த பாவம் போகாது, நீ செஞ்ச துரோகம் தான் இந்த அளவுக்கு உனக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது என்றும் நம்ம சூரியகுமார் வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. ஏன்னா அவர் மும்பையை வந்துட்டு மிகவும் நேசிக்கக்கூடியவர். மும்பை டீமை வந்துட்டு மிக விரைவாக காப்பாற்றணும். அதாவது அந்த டீமில் வந்துட்டு ஒரு தரமான கேப்டனாக நான் பார்த்தவரை ரோஹித் சர்மா தான். அவர் கையில் வந்துட்டு கேப்டன்சி போகணும்னு நான் ஆசைப்பட்றேன். அப்படி இல்லை என்றால் அதாவது மும்பை டீமோட தோல்வியை தடுக்க முடியாது. ஹர்திக் பாண்டியா மும்பை டீமை விட்டு விலகுவதுதான் நல்லது. அவருக்கும் அது மரியாதை, இல்லாட்டினா அவருக்கு வேதனையை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க எம்ஐ ஃபேன்ஸ் அனைவருமே. ரசிகர்கள் இந்த எதிர்ப்பு கிளப்புறீங்களா, பதவிக்காக பணத்துக்காக இவர் இங்கே தாவிட்டார், இந்த மாதிரி தானே அரசியல்வாதிகள் தாவுறாங்க. அவங்க பதவிக்காக வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க. இவருக்கு எதிர்ப்பு கிளம்புன மாதிரி இது சாதாரண கிரிக்கெட் கேம். ஆனால் லைஃப்பில் வந்துட்டு அரசியலை வச்சு விளையாடுறாங்களா அரசியல்வாதிகள், அவங்களுக்கு இந்த எதிர்ப்பை கிளப்புங்கன்னு சூரியகுமார் யாதவ் வந்துட்டு ஒரு செம்ம சோசியல் மெசேஜை போட்டு தள்ளியிருக்காரு என்றே சொல்லலாங்க. மக்கள் கிரேட்டு தான், நல்லது எது கெட்டது எதுன்னு அவங்க புரிஞ்சிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியுங்க, நேற்று எஸ்ஆர்ஹெச் எம்ஐ மேட்ச் முடிஞ்ச பிறகு இவர் ட்ரெஸ்ஸிங் ரூம் வேகமாக ஓடுறாரு. ஆனால் விடலை ரசிகர்கள், ரோஹித் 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 ரோஹித், அதாவது வெளியேறு ஹர்திக் பாண்டியா, வெளியேறு ஹர்திக் பாண்டியான்னு செம்ம அவருக்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, சவுண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டு சைட்லையும் பார்த்தீங்கன்னா அந்த வலை மாதிரி கேட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஏன்னா ரசிகர்கள் வந்துட்டு எட்டி குதிச்சிடக்கூடாதுன்னு அதை ஓங்கி அந்த ரைட் கையால் தட்டிட்டு கோபத்தில் வந்துட்டு ஹர்திக் பாண்டியா போயிருப்பார்.
இப்படி ஒரு எதிர்ப்பு கிளம்பி நீங்கள் இந்த மும்பை டீமில் கேப்டன் பண்ணி ஜெயிக்க முடியுமா? ஒவ்வொரு பிரான்சஸுக்கும் வந்துட்டு ஒரு முதுகெலும்புனா ரசிகர்கள் தான். அவங்களை எதிர்த்து வந்துட்டு நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதற்கு உதாரணம் வந்துட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் தான். அதை பார்த்தாவது ஹர்திக் பாண்டியா கற்றுக்கிறனும் அண்டு மும்பை டீம் மேனேஜ்மெண்ட் கற்றுக்கிறனும். ஹர்திக் பாண்டியா மும்பை டீமில் தொடர்வது அதாவது மும்பை டீமுக்கே ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும். சேம் டைம் ஒவ்வொரு டைமும் ரோஹித் சர்மா தான் கேப்டன்சி பண்ணணும் பண்ணணும் நீ வெளியே போயிருந்து ஹர்திக் பாண்டியா கிட்டே ரசிகர்கள் கத்தும்போது அவர் மனநிலையை நினச்சி பாருங்க. அந்த மனநிலையில் வந்துட்டு அவர் தெளிவாக கேப்டன் பண்ண முடியாது, அது கம்ப்ளீட்டாக ஃபெயிலியர் ஆகும். ஹர்திக் பாண்டியா கேப்டன்சியை ரிசைன் பண்ணிட்டு மீண்டும் குஜராத் டீமுக்கு போவதே வந்துட்டு ஒரு நல்ல முடிவாக இருக்கும். தோனி தான் என்னோட ரோல் மாடல்னு ஹர்திக் பாண்டியா சொல்கிறாரு. பட் அவரோட குணத்தை வந்துட்டு ஹர்திக் பாண்டியா ஃபாலோ பண்ணவில்லை. அதாவது 17 வருடமாக வந்துட்டு MS Dhoni captain பண்ணுறாரு. அந்த 17 வருட அனுபவம் தான் தொடர் வெற்றியை தேடித்தருது. அந்த மாதிரி 17 வருடமாக ரோஹித் சர்மா மும்பை டீமில் தொடர்றாரு. அவருக்கு அந்த கேப்டன்சி மீண்டும் திரும்ப வேண்டும், அது மும்பை டீமுக்கு நல்ல முடிவாக இருக்கும் என சூரியகுமார் யாதவ் இறுதி அவரோட பதிவை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு.